இந்தியா முழுக்க பொதுத் தேர்தல் நடக்க இருக்கிறதுனால, அதுலேயும் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே வந்து இந்த தேர்தல் முதல் கட்டத்திலேயே நடக்க இருக்கிறதுனால, தமிழகத்தில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் முன்கூட்டியே முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. விடுமுறை காலமும் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து தெள்ள தெளிவாக அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எப்போது தேர்வு, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை எப்போது தேர்வு அப்படிங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் டேட் வந்து ஒன்று தான். எக்ஸாம் டைம் மட்டும் வேரி ஆகும். தமிழ் எக்ஸாம், லாங்குவேஜ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடைபெற இருக்குது. ஆங்கில மொழித்தாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து லீவே கிடையாது. மேத்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விட்டு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேத்ஸ் நடக்க போகுது. அடுத்து சயின்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கும், லாஸ்ட் எக்ஸாமான சோசியல் சயின்ஸ் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கும் நடக்க இருக்கு. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு வந்து கோடை விடுமுறை ஆரம்பமாகுது. வழக்கமாக ஏப்ரல் இருபதுக்கு மேலே இந்த கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரம் முன்கூட்டியே வந்து இந்த விடுமுறை ஆரம்பமாகுது. எப்போ மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிறத பின்னாளில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோடை வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதை விட ஜூன் நாலாம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறதுனால அதற்கு பிறகு தான் பள்ளிகள் திறப்பு பற்றின அறிவிப்பு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போ இந்த பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிறத பற்றின தகவலை நமக்கு தெரிய வந்ததுன்னா உடனே நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு தெரிவிக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Bye friends.